இது என்ன தெரியுங்களா? இது வந்து தண்ணி ஓடக்கூடிய ஒரு கால்வாய். இந்த தண்ணி மூலமாக இது அவ்வளவும் அரிச்சிட்டு போகுது. எங்கே போகும்? கம்மாய்க்கு போகும், கடலுக்கு போகும், இப்படி வயல்களுக்கு போகும், ஊரணிக்கு போகும். இப்படி கால்வாய் முழுக்க தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து கால்வாய்களுடைய நிலைமையும் இதுதான். இது விவசாயிகளை மட்டுமல்ல, கால்நடைகளையும் பாதிக்கிறது, வாயில்லா ஜீவன்களையும் பாதிக்கிறது. இதற்கு அரசு வெகு விரைவில் ஏதாவது ஒரு கொண்டு வரணும். இவ்வளவு விஞ்ஞான வளர்ச்சி நம்ம பண்ணிட்டோம், மிகப்பெரிய அளவுல உலகம் வளர்ந்துருச்சு. 2025 சுவிட்சை போட்டா தண்ணி வருது, சுவிட்சை போட்டா நெருப்பு எரியுது, ராக்கெட்டை பூமிக்கு அனுப்புறோம், செவ்வாய் கிரகத்துல அதை தேடுறோம் இதை தேடுறோம். என்ன மண்ணாங்கட்டியை தேடி என்ன பண்ண? பூமியை பார்த்துக்க முடியல நம்ம. பூமி இன்னும் ஒரு 100 வருஷத்துல மனிதர்கள் வாழக்கூடிய அருகதை அற்ற ஒரு பூமியா மாறப்போகுது. மனிதர்களால தான் வளர்ச்சி வளர்ச்சின்னு நாம் இந்த பூமியை சிதைத்து கொண்டிருக்கிறோம். இயற்கையை அழிக்க அழிக்க இயற்கை நம்மை அழித்து கொண்டே இருக்கும். அது நடந்துகிட்டே இருக்கு எல்லா இடங்கள்லையும். இவற்றையெல்லாம் பார்க்கும்போது மனதிற்கு ரொம்ப வலியா இருக்கு. பாட்டில்களை பாருங்க. அதாவது ஒரு கிராமத்தில் மட்டுமே 1,00,000 பாட்டில்களை நான் பிறக்கி இருக்கிறேன். அப்ப தமிழகம் முழுக்க பாருங்க எவ்வளவு லட்சக்கணக்கான பாட்டில்கள் கிடைக்கணும். எனவே இதை அனைவருக்கும் பகிருங்கள். அரசியல்வாதிகள் இவற்றில் கவனம் செலுத்துங்கள். உச்ச நீதிமன்றம் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க சொல்லி அரசுக்கு உத்தரவிடுங்கள். அரசியல்வாதிகளுக்கும் நம்மை ஆளக்கூடியவர்களுக்கும் இந்த காணொளி போய் சேரணும்.